வே அரை பல்ல ஆண்டு வந்தை பையல்ல பருத்தோடு கழிப்பது ஏ வந்தவர் பாத தரணைத்தார் உன்னை சேர்த்து கொள்வார் வருவார் குடி பழக்கம் உங்களுக்கு மாத்திரம்ல உங்க பிள்ளைகளுக்கு உங்க குடும்பத்துக்கு சேர்த்து பாதிப்பு தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா வேலை செய்ய வேண்டிய நேரம் பன்னெண்டு மணி இப்ப வந்து குடிச்சு உங்க வாழ்க்கையில கெடுத்துக்கிறீங்களா பெரியாருடைய குடும்பம் வலிமேல வாடுதுன்னா தயவு செஞ்சு இந்த குடிக்கிற காத்துக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க நாங்க சர்ச்சில் இருந்து வரோம் இந்த குடி குடிப்பழக்கத்துல நீங்க வெளிவரும் நினைச்சீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க இந்த பழக்கத்துல உங்களுக்கு விடுதலை தருவார் தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா ரெண்டு கடன் கூப்பி கேட்கிற குடும்பத்தை பாருங்க பிள்ளைகளை பாருங்க தயவு செஞ்சு மனம்